லைட்டா நிறைய குடிக்காதுங்க.
ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்கப்பா அவருக்கு.
கொக்கி பர பர.
ஏன் குழப்பறியா?
தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் தாங்க அது.
ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோ இருக்கு ப்ரோ.
தேங்காய் பூ தான். தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயம் தான்.
தேங்காய் சம்மந்தப்பட்டது அது எப்படி பண்ணிருக்குன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணு.
அது கண்டுபிடிச்சதே பெரிய விஷயங்க.
தேங்காய் எண்ணெய் சொல்றதா?
ஓகே, ஆரம்பிக்கலாம்.
1000 ரூபாய் ஆகுது.
ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன் தேங்காய்ன்ட்டு.
நண்பர்களே, இது ஆக்சுவலாக இது என்னன்னா, இது நெடுவெளியன் தேங்காய் அப்படின்னு தேங்காயில் ஒரு வெரைட்டி இருக்கு.
தேங்காய் சொன்னாங்களா 1000 ரூபாய்.
நான் சொன்னேன்.
அது இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும், இவ்வளோ நீளத்தில் இருக்கும். பொதுவாகவே நீங்கள் ஒரு தேங்காயில் 35 ml எண்ணெய் தான் வரும். அந்த நெடுவெளியன் தேங்காயில் 3 மடங்கு கூட எண்ணெய் வரும். இது வந்து என்ன பண்ணணும்னா, தேங்காயை வந்து திருவி லைட்டாக வறுத்து திருப்பி அதை அரைச்சி அதை பால் எடுத்து வைக்கக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னா இது அமிர்தத்தை விடவும் சக்தியானது. ஆக்சுவலாக என்னென்னா, இது ஒரு 75% தான் இதை சரி பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் இதை காய்க்கணும். காய்க்கும் போது இது ப்ரௌனிஷாக வரும். வந்துச்சுன்னா 40 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை வந்து உருக்கு எண்ணெய்னு சொல்கிறாங்க. உருக்குன்னு சொல்கிறது டிபி, உடலை உருக்கிறது. அந்த மாதிரி பட்டவங்களுக்கு இந்த எண்ணெயை கொடுத்து சரி பண்ணுறது. தேங்காயில் தான் உங்களுக்கு உலகத்திலே அளவுக்கு அதிகமான சக்திகளும் அதிசயங்களும் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து தேங்காயை மக்களுக்கு இப்படி சொல்லி சொல்லி தான் தேங்காய்க்கு விலையை மேலே ஏற்றிட்டேன்ல, விவசாயி தானே நன்மை. அதனால் தேங்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதனால தான் நாங்கள் தேங்காய் பற்றி மென்மேலும் சொல்கிறோம். இதை ஒருக்கா கூட எல்லாரும் இந்த இன்பத்தை அனுபவிக்கிங்க, உங்களுக்கு கிடைக்கவே செய்யாது.
ஏன் அந்த பச்சை டிஷர்ட் கொடுங்க, அவரு கேமரா.